அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோவில், அரியலூர். மூலவர் கலியுக வரதராஜ பெருமாள், உற்சவர் கலியுக வரதராஜ பெருமாள், தாயார் ஸ்ரீதேவி பூதேவி, தலவிருட்சம் மகாலிங்க மரம், ஊர் கல்லங்குறிச்சி, மாவட்டம் அரியலூர். இறை நம்பிக்கை இயல்பானது. காலம் காலமாக இந்த கோட்பாடு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எல்லா தெய்வங்களையும் வழிபடுவது எல்லோருக்கும் பிடித்தமானது என்றாலும் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்துக்கு முக்கியத்துவம் தந்து வழிபடுவது தொன்று தொட்டு நடைமுறையில் இருந்து வருகிறது. அந்த வகையில் கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் பலரும் வணங்கி வழிபடும் கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறார். இவ்வாலயம் திருமாலின் வரலாற்றுடன் தொடர்புடைய கோவிலோ, திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றோ, பன்னிரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயமோ அல்ல. திருமாலின் சாதாரண பக்தர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் மக்கள் பெரும் கூட்டமாக வந்து வழிபட்டு செல்கின்றனர். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமை நண்பகலில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. அன்று முழு நேரமும் கோவில் நடை திறந்திருக்கும். சித்திரை, சித்ரா பௌர்ணமி, அட்சய திருதி, வைகாசி விசாகம், ஆடிப்பெருக்கு, விநாயகர் சதுர்த்தி, மாதத்தின் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள், புரட்டாசி நவராத்திரி, விஜயதசமி, சரஸ்வதி பூஜை, திருவோண நட்சத்திரம், தீபாவளி, கார்த்திகை தீபம், மார்கழி வைகுண்ட ஏகாதசி, துவாதசி, ஹனுமன் ஜெயந்தி, தைப்பொங்கல், பூசம், மாசியில் மகம் என வரும் பங்குனி அல்லது சித்திரை மாதத்தில் வரும் ஸ்ரீராம நவமி தொடங்கி பத்து நாட்கள் பிரம்ம உற்சவம் நடத்தப்படுகிறது. இது சமயம் நடத்தப்படும் தேர் மற்றும் தெப்ப திருவிழாவை காணவும் முக்கிய நிகழ்வான ஏகாந்த சேவையை காணவும் பல்லாயிரக்கணக்கானோர் இவ்வாலயத்திற்கு வருகை புரிகின்றனர். இந்த பத்து நாளின் போது வெள்ளியாலான சூரிய வாகனம், சிம்ம வாகனம், கருட வாகனம், நாக வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், வெண்ணெய்த்தாளி, படிச்சட்டம், கண்ணாடி பல்லக்குகளில் சுவாமி புறப்பாட. குறிப்பாக புரட்டாசி மூணாவது சனிக்கிழமையின் போது நள்ளிரவில் சுவாமியை தரிசிக்க லட்சக்கணக்கானோர் இங்கு வருகை தருகின்றனர். இவ்வாலயத்தின் குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம் ஆஞ்சநேயர் தாங்கி பிடித்து கொண்டிருப்பது போன்ற அமைப்புள்ள பன்னெண்டு அடி கம்பத்தூண் மூலவராய் இருப்பது தான். இதை தவிர வேறு சிலைகளோ உருவமோ ஏதும் இல்லை. தாயாருக்கு தனித்த உருவமோ சன்னதியோ கிடையாது. பெருமாளுடன் தாயார் இணைந்திருப்பதாக ஐதீகம் நிலவுகின்றது. விவசாய விளை நிலங்களில் உணவு தானியங்கள் விளைச்சல் நன்றாக இருந்தால் குறிப்பிட்ட அளவு உணவுப் பொருட்களை கோயிலுக்கு செலுத்துவதாக வேண்டிக் கொள்கின்றனர். கோயிலை சுற்றிலும் ராட்சத அளவிலான தானிய கிடங்குகளும் அமைக்கப்பட்டு உள்ளன. இவற்றில் பக்தர்கள் தங்கள் விளைவித்த தானியங்களை நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர். அரியலூரில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேருந்து, ஆட்டோ வசதிகள் உள்ளன. புரட்டாசி மாதத்து சனிக்கிழமைகள், குறிப்பாக மூன்றாவது சனிக்கிழமை நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைக்காக நூற்றுக்கணக்கான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அரியலூர் ரயில் நிலையத்தில் அருகில் ஆலயம் அமைந்திருக்கிறது. கலியுக வரதராஜ பெருமாள் கோவில், கல்லங்குறிச்சி, அரியலூர் மாவட்டம். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில்.